Guys, Coolie படத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கான்செர்ட் வந்து சன் பிக்சர்ஸ் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த கான்செர்ட்டில் பார்த்தீங்கன்னா பவர் ஹவுஸ் வைப், அதாவது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த நூறு நாளுக்கான கிளிம்ஸ் கூலி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பவர் ஹவுஸ் வைப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்கு, ஸோ வெறித்தனமாக இருந்துச்சு. அந்த சாங் பார்த்தீங்கன்னா கூலி பவர் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் வந்து கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த டீசர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த சாங்கோட அந்த டீசர் கட்டோட பார்த்தீங்கன்னா பிளெண்டாகி அந்த சாங் ஒரு வெறித்தனமாக இருந்துச்சு. அதில் வந்து நம்ம தலைவர் அந்த பேக் ஷாட் காட்டும் போது என்ன சொல்கிறேன்னு தெரில, அந்தளவுக்கு ஒரு மரண பங்கமாக இருந்துச்சு. படம் வந்து எப்படா ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி எதிர்பார்க்க வச்சுட்டாங்க அந்த ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணின்னு சொல்லலாம். அந்த டீசரில் வரக்கூடிய ஒரு சாங்கு, அது பவர் ஸ்வீப் சாங் பார்த்தீங்கன்னா இப்போ அனிருத் வந்து சன் பிக்சர்ஸ் ரெடி பண்ணியிருக்க ஒரு கான்சர்ட்டில் வந்து ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெறித்தனமாக இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அனிருத்தை சுற்றி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள் அப்படின்னாலே சொல்லவே தேவையில்லை, எந்த அளவுக்கு ஒரு கூட்டம் சேரும்னு சொல்லிட்டு இந்த கான்செர்ட் அது மட்டும் இல்லாமல் சன் பிக்சர்ஸ் பண்ணுறது அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை வந்து பண்ண சொல்லி சன் பிக்சர்ஸ் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க இந்த கான்செர்ட்டில். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் வந்து அந்த பவர் ஸ்வீப் சாங் வந்து அங்கே பாடிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு மொமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது பார்த்தீங்கன்னா வெறித்தனம் இப்போ சோஷியல் மீடியா ஷேர் ஆகிட்டு இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸே வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ணிட்டாங்க. இது ஒன்று பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூலி படத்துலேருந்து அடுத்த அப்டேட் எப்போ வரும், படத்துலேருந்து தாறுமான அப்டேட்ஸ்லாம் எப்போ இறக்குவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நம்மளை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டுலேருந்து படத்தோட ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆகிரும் அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்டோம். அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து First Single இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் பார்த்தீங்கன்னா சிக்கிட்டு வைப் சாங் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. சிக்கிட்டு வைப் அந்த ஒரு கிளிம்ஸ் பார்த்துருந்தோம் நம்ம தலைவரோட பர்த்டே அன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான மூமெண்ட் கொடுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங்கோட ஃபுல் வெர்ஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்றத ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பவர் ஹவுஸ் வைப் அந்த சாங்கோட ஒரு கான்செர்ட் பார்த்தீங்கன்னா நடந்து அதில் நம்ம அனிருத் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறேன். Thank you friends.